வணக்கம். இது வந்து தேனி மாவட்ட தென்னிந்தியா ஃபார்வர்ட் பிளாக் பொதுச் செயலாளர் மகேந்திரன் என் மேலே போய் ஒரு 10 பேர்த்த கூட்டு போய் வழக்கு இது கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கட்சியை வேற சேர்த்து கூட்டு போயிருக்காரு. மாமா வேலை பார்க்குறது அவரை மாதிரி யாரும் கிடையாது. இவர் வந்து மாசத்துக்கு ஒரு கட்சியில் போவார். பிஎம்டி கட்சியில் இருந்தார். அதுக்கப்புறம் என்ன தென்னிந்தியா ஃபார்வர்ட் பிளாக் மறுபடியும் விலகுனார், மறுபடியும் இப்போ போயிருக்காரு. அவரோட வரலாறை நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த இப்போ இடையில கூட தேவாரம், தேனி மாவட்ட தேவாரத்தில் போய் குவாரியில் காசு வாங்கியிருக்கீங்க, கல்குவாரியில் காசு வாங்கியிருக்கீங்க. இதே இது நீங்கள் வந்து இப்போ என்ன பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க. நான் வந்து இரு சமுதாய சண்டையில் துறை, நீங்கள் வந்து நாயக்கர் சமுதாயம், சரிங்களா? நாயக்கர் சமுதாயத்தில் நிறையா பேர் நல்லது, எவ்வளோ என் மேலே உயிராக இருப்பாங்க, அவ்வளோ நட்பாக இருப்பீங்க. நீங்கள் அப்படிப்பட்ட சமுதாயத்தில் பிறந்துட்டு குல வேளாளருக்கும் தேவர் இனத்துக்கும் நீங்கள் வந்து சண்டையை இழுத்து விட்டுட்டு இந்த மாமாவில் பார்க்குறீங்களா? இல்லை கேட்குறேன், உங்கள் வேலை என்ன? உங்கள் மேலே ஒரு PCR வழக்கு இருக்கே, அது உங்களுக்கு தெரியுமா? அப்புறம் அந்த இடையில போய் ஒரு வீரவண்டியில் ஏதோ ஒரு சேர்மனை மிரட்டி என்னமோ, அது உங்கள் மேலே ஒரு வழக்கு இருக்குது. உங்கள் இதை ஃபஸ்ட்டு கழுவுங்க, அடுத்து பார்த்துக்கலாம், சரிங்களா? எதுவுமே தெரியாமல் அங்கே அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு போய் சும்மா ஒரு 10 பேர்த்த கூட்டுட்டு இந்த படம் கட்டுறதா உங்கள் வேலை இல்லை கேட்குறேன். உங்களோட வரலாறு ஃபுல்லாக எடுத்து கையில் வச்சிருக்கேன். இனிமேல் தேவர் ஜெயந்திக்கு தேவர் போட்டா வச்சுட்டு நீங்கள் இந்த கடை கடையாக போகிறது, கோரி கோரியாக போய் காசு கேட்குறது வச்சுக்கிட்டீங்கன்னா யாராக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி மகேந்திரன் கேட்டு வந்தான் அப்படின்னா.